கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, இன்றைய தராவி தொழுகையில் முப்பதாவது ஜுசு தொடங்கப்பட்டு இந்த ஜுசுவில் பாதிக்கும் அதிகமான பகுதிகள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு சூறாக்கள், அதிலே குறிப்பாக சூரத்துல் ஃபஜ்ர் என்கின்ற சூரா, அதாவது எண்பத்தி ஒன்பதாவது சூரா. இந்த சூரா அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை பற்றி பொதுவாக மனித சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய பார்வைகளை முழுவதுமாக மாற்றி அமைக்கக்கூடிய விளக்கங்களை கொண்ட சூறாவாக இருக்கிறது. இந்த சூறாவை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி, அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் வழங்கப்பட்டவர்கள் அவற்றை தங்களுடைய சுய நலனுக்காகவும் சுய ஆணவத்துக்காகவும் பயன்படுத்தி கொண்டதால் அழிந்து போனவர்கள். இரண்டாவது பகுதி, அல்லாஹ்வினுடைய நியமத்துகள் அருட்கொடைகள் அவற்றை மனிதன் எப்படி பார்க்கிறான், அதை எப்படி பார்க்கக்கூடாது, எப்படி பார்க்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு வியூ, ஒரு பார்வையை மனித சமுதாயத்துக்கு தரக்கூடிய வசனங்கள். மூன்றாவது பகுதி, அதை சரியான முறையிலே பார்த்து அல்லாஹினுடைய திருப்தியை பெற்றவர்கள் மறுமையில் என்ன ஆவார்கள் என்பதை சொல்லக்கூடிய பகுதி. இப்படி மூன்று பகுதிகளாக இந்த அத்தியாயங்கள் இருக்கின்றன. பாருங்கள். வல் ஃபஜ்ர் வல் அயாலின் ஆஷிர் வஷ்ஷஃபி வல் வத்ர் வல் லைலி இதா யசிர் ஹல் ஃபீ தாலிக கஸமுல் லிதி ஹிஜ்ர். அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, பத்து இரவுகள் மீது சத்தியமாக. பத்து இரவுகள் என்பவை துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் என்று விளக்கமளிக்கப்படுகின்றன. வஷ்ஷஃபி வல் வத்ர், ஒற்றை மீதும் இரட்டை மீதும் சத்தியமாக. வல்லைலி இதா யசிர், கடந்து செல்லும் போது கடந்து செல்லுகின்ற அந்த இரவு பொழுதின் மீது சத்தியமாக. ஹல்ஃபி தாலிக்க கசமுன் லிதி ஹிஜ்ர், அறிவுடையோருக்கு இவற்றில் இந்த சத்தியத்தில் சிந்திக்க வேண்டியவை உள்ளன என்று கூறிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இந்த அல்லாஹ்வுடைய பாக்கியங்களையும் அருள்கொடையும் பெற்றவர்கள் அதை தவறுதலாக பயன்படுத்தியதனால் என்ன ஆனார்கள் என்பதை பற்றி சொல்லி காட்டிவிட்டு, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை அடுத்து சொல்லிவிட்டு இந்த சூறாவை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். பாருங்கள். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபியே உம்முடைய இறைவன் ஆது கூட்டத்தினரிடம் எப்படி நடந்து கொண்டான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? ஆத் என்கின்ற ஒரு சமுதாயம் இருந்தது. இரம தாத்தில் இமாத், உயரமான தூண்களை உடைய நகரத்து மக்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லத்தீ லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், இவர்களைப் போல உலகத்தில் உள்ள எந்த ஊரிலும் இவர்களைப் போன்ற மக்கள் படைக்கப்படவில்லை. அவ்வளவு உயர்ந்த மனிதர்களாக இருப்பார்கள். பெரும் பெரும் தூண்களை கட்டி எழுப்பி அந்த மாளிகைகளை உருவாக்கி அவர்கள் ஒரு கம்பீரமான அரண்மனைகளிலே வசித்து வந்தார்கள். இது ஒன்று. அடுத்து சமூதல்லதீன ஜாபு சஹ்ர பில்வாத், பள்ளத்தாக்குகளில் இருக்கின்ற மலைகளை குடைந்து அதிலே வீடுகளை அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்த சமூது கூட்டத்தினரை எண்ணி பாருங்கள். ஃபிரௌனதில் அவுத்தாத், தரையிலே ஆணிகள் முளைகள் அடித்து வைத்து அவற்றிலே தனக்கு வேண்டாதவர்களை எல்லாம் கட்டி போட்டு அடித்து சித்திரவதைகளை செய்த இந்த ஃபிரௌனுடைய வாழ்க்கையை நீங்கள் இணை எண்ணி பாருங்கள். அல்லதீன தகவ் ஃபில் பிலாத், அவருடைய ஆட்சிகளுக்கு உட்பட்ட பகுதியில் அவர்கள் வரம்பு மீறி கொண்டிருந்தார்கள். ஃபாக்தரு ஃபீஹல் ஃபசாத், அதிலே குழப்பங்களை அவர்கள் அதிகமாக செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் மீதெல்லாம் ஃபசப்ப அலைஹிம் ரப்புக சௌத்த அதாப், இவர்கள் மீதெல்லாம் நபியே உம்முடைய இறைவன் தண்டனையின் பல்வேறு வகைகளை இறக்கி வைத்தான். ஃபிரௌன் அவனுக்கு அல்லாஹு தஆலா மிக பெரும் ஆற்றலை கொடுத்திருந்தான். அவனுடைய தோற்றமே ரொம்ப கம்பீரமாக இருக்கும் அந்த காலத்தில். இத்தனைக்கும் உங்களுக்கு தெரியும், எகிப்து நாடு என்பது நாகரிகத்தில் மிகவும் செழித்த முன்னேறிய ஒரு நாடு. இன்றும் அப்படித்தான். பழங்காலத்தில் இன்னும் அவர்கள் உலக நாகரிகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தவர்கள் எகிப்தியர்களுடைய நாகரிகம். அந்த எகிப்தியர்கள் ஃபிரௌனுக்கு அடிமைப்பட்டு கிடந்தார்கள் என்றால் ஃபிரௌன் அவர்களை எப்படி கட்டி ஆண்டிருப்பான் என்று எண்ணிப்பார்கள். அதேபோல் சமுது கூட்டத்தினர்கள் மலைகளை மிக எளிதாக குடைந்து அதிலே வீடுகளை அமைக்க, நம்மள மாதிரி செங்கல் சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு வீடு கட்டுகிற பழக்கமே அவர்களுக்கு கிடையாது. நேராக மலைகளுக்கு போவார்கள், அதை உளி கொண்டு செதுக்குவார்கள், அப்படி வீடு அமைப்பான், உள் உழவே இருந்துக்குவான். ஜன்னல், பாத்ரூம் எல்லாமே அந்த மலைகள் மலைகளை குடைந்து தான் அவர்கள் அமைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு ஆற்றல் மிக்க ஒரு இனமாக சமூக கூட்டத்தினர்கள் இருந்தார்கள். அதேபோல் ஆது கூட்டத்தினர்கள் அவர்களும் அப்படித்தான் மிக பெரும் தூண்களை எழுப்பி அரண்மனைகளை எழுப்பி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்களெல்லாம் அல்லாஹ் கூறுகிறான் அழிக்கப்பட்டார்கள். பூமியிலே குழப்பங்களை செய்தார்கள், அதனால் அழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் மூன்று வகையான சமுதாயத்தை சொல்லிவிட்டு அந்த மூன்று சமுதாயத்துக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்த அருட்கொடைகளை சொல்லிவிட்டு இந்த நியமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த பாக்கியங்களை இந்த அருள்களை அனுபவித்துக் கொண்டு அதை நேரான வழியில் சரியான வழியில் பயன்படுத்தாமல் மக்களை ஆதிக்கம் செலுத்துவதற்கும் மக்கள் மீது அடக்குமுறைகளை ஏவுவதற்கும் அதை பயன்படுத்தி கொண்டிருந்த காரணமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இது நாம் திருக்குர்ஆனுடைய இன்னும் பல்வேறு அத்தியாயங்களில் நமக்கு மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன ரப்பக்க லபில் மிர்சாத். அல்லாஹ் உங்களை அருட்கொடைகளை தந்துவிட்டு மனம் போன போக்கிலே வாழுங்கள் என்று விட்டுவிட மாட்டான். மிர்சாத் என்று சொன்னால் உங்களை அவன் கண்காணித்துக் கொண்டே இருப்பான். பூத கண்ணாடி போட்டு பார்க்குற மாதிரி இந்த கோபுரங்கள் அமைத்து மேலே இருந்து சிறைச்சாலைகளில் எல்லாம் கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லவா? ஒரு கோபுரம் மாதிரி அமைச்சிருப்பாங்க. கீழே சிறையினுடைய பல்வேறு செல்கள் அறைகள் இருக்கும். அங்கிருந்து இப்படி கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி இறைவன் என்ன செய்வான் என்றால் உங்களை அவன் மேலிருந்து அவன் கண்காணித்துக் கொண்டே இருப்பான். அருட்கொடைகளை தந்துவிட்டு நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ், உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீது எப்படி வேண்டுமானாலும் நீ ஆதிக்கம் செலுத்திக்கொள் என்று உங்களுக்கு அவன் உரிமையை தந்துவிட்டு அவன் சும்மா இருக்க மாட்டான், கண்காணித்துக் கொண்டே இருப்பான். தந்த அருட்கொடைகளை எப்படி நீ பயன்படுத்துகிறாய் என்று என்று சொல்லிவிட்டு இது ஒரு சப்ஜெக்ட்.
அடுத்த சப்ஜெக்ட்ல நம்மிடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அம்மல் இன்சான், மனிதனை பொறுத்த அளவில், இதா முப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரம. அல்லாஹ் மனிதனுக்கு அருட்கொடைகளை தந்து விட்டால், அருட்கொடைகளை தந்து மனிதனை சோதித்தால், இறைவன் என்ன சொல் மனிதன் என்ன சொல்வானா, ரப்பி அக்ரமணி, என் இறைவன் என்னை மரியாதையாக நடத்துகின்றான், என்னை கண்ணியமாக வைத்துள்ளான் என்று சொல்வானா. வம்மல் வம்மா இதா முப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹான். மனிதனுக்கு சிலருடைய வாழ்வில் அல்லாஹ் அவர்களுக்கு ரிசுக்கை அளந்து கொடுத்தால், கம்மி கம்மியாக அல்லாஹ் கொடுத்தால், குறைவாக கொடுத்தால், இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று மனிதன் கூறுகிறான். ரெண்டுமே தவறு. அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்துவதற்கும் உங்களை மரியாதை செய்வதற்குமான அளவுகோல் உங்களுக்கு வழங்கப்படுகின்ற செல்வம் அல்ல, உங்களுக்கு வழங்கப்படுகின்ற ஆற்றல் அல்ல. ஃபிரௌனை விடவா நீங்கள் ஆற்றலை கொடுக்கப்பட்டு விட்டீர்கள்? அவனை இறைவன் கண்ணியப்படுத்தினான் என்று யாராவது சொல்ல முடியுமா? ஃபிரௌனை விடவா ஒரு பெரிய சர்வாதிகாரி இந்த உலகத்தில் வந்துவிட முடியும்? இன்றைக்கு வரைக்கும் உலகத்தில் சர்வாதிகாரிகளுக்கு முன்னுதாரணமாக நாம் ஃபிரௌனைத்தானே சொல்கின்றோம். அந்த ஃபிரௌனுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை எண்ணி பாருங்கள். அம்மான ஹைரு மின் ஹாதா அல்லதி ஹுவ மஹீன் வலா யகாது யுபீன். அவன் சொன்னான், நான் சிறந்தவனா இந்த மூசா சிறந்தவரா? அவருக்கு ஒழுங்காக பேச தெரியாது, என்னை பாருங்கள், நான் ஒரு அற்புதமான பேச்சாளன். ஃபிரௌன் சொன்னானா. எல்லா சர்வாதிகாரிகளும் சிறந்த பேச்சாளராகத்தான் இருந்திருக்கின்றார்கள். ஹிட்லர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், நம்ம ஜியும் ஒரு நல்ல பேச்சாளர். அதனால தான் உங்களை பேசி மயக்குவதற்கு அவருக்கு தெரிஞ்ச பாஷையை நீங்களெல்லாம் படிச்சுக்கணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேசி மயக்கிறார். நம்மளை சில பேர் அதை சரியும் காண்கிறார்கள். இப்படி எல்லோருமே சிறந்த, ஹிட்லர் ஒரு நல்ல பேச்சாளர் தான், முசோலினியும் பிற சிறந்த பேச்சாளர் தான். அவர் சிறந்தவரா நான் சிறந்தவனா? மூசாவுக்கு என்ன மாதிரி கோர்வையாக பேச தெரியுமா? வலா யகாது யுபீன், எதையும் தெள்ள தெளிவாக சொல்ல முடியாது. அவர் தாழ்ந்த குலத்தில் வந்தவர். ஓ மஹீன், நான் உயர்ந்த குலத்தில் வந்தவன், நான் கிப்தி. என் கால்களுக்கு கீழே நதிகள் ஓடுகின்றனவே, இது நான் கடவுள் என்பதற்கு சாட்சி இல்லையா என்றான். நைல் நதி அது பேசாம ஓடுது. இவர் சொல்றார், என் காலுக்கு கீழே தான் அது போகுது, நான் தான் கடவுள். மக்களை பேசி மயக்குகிறார்.
இப்படி ஃபிரௌன் பெரும் பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருந்தான். அதே போலத்தான் ஆது கூட்டத்தினர்கள், சமூது கூட்டத்தினர்கள். நாம் எல்லாம் என்ன மலையை குடைந்தா வீடு கட்டுகிறோம். ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கிறது? நிலம் வாங்குவதற்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கிறது? அவ்வளவு சிரமப்படுகின்றோம். ஆனால் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பாக்கியங்களை தருகின்றான் என்றால் அது கண்ணியத்தின் அளவுகோல் அல்ல. அப்படியானால் ஃபிரௌன் அல்லாஹ் கண்ணியப்படுத்திட்டான்னு அர்த்தம் வரும். அல்லாஹ் உங்களை வாழ்க்கையிலே சிரமப்படுத்துகின்றான் என்றால், உங்களை கஷ்டப்படுத்துறான், உங்களை வறுமையிலே வைத்திருக்கின்றான் என்றால் அவன் உங்களை இழிவுபடுத்துகின்றான் என்பது பொருள் அல்ல. ஏனென்றால் நபிமார்கள் எல்லோருமே கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சாப்பிட்டு மறுநாள் பசித்து கிடந்தார்கள் அல்லவா? சஹாபாக்கள் சிரமப்பட்ட வாழ்க்கையை தானே வாழ்ந்தார்கள், பெரும்பாலான சஹாபாக்கள். எனவே வறுமை என்பதும் வளம் என்பதும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான் அல்லது இழிவுபடுத்துகிறான் என்பதற்கான அளவுகோல் என்று மனிதன் நினைக்கிறான். அது தவறு என்று சொல்வதற்கு அல்லாஹ் சொல்கிறான், கல்லா, அடச்சி, இப்படியா நினைப்பது? கண்ணியம், செல்வம் என்பது கண்ணியத்தின் அளவுகோல் என்றும் வறுமை என்பது இழிவின் அளவுகோல் என்றும் நினைப்பது? ச ச ச அப்படியெல்லாம் கிடையாது. இந்த கல்லா என்பதற்கு அதுதான் அர்த்தம். அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. லா பல் லா துக்ரிமுனல் யத்தீம் வலா தஹாப்புன அலா துஆமில் மிஸ்கீன் வ தாக்குலுன திராசாக்கல் லம்மா வ துஹிப்புனல் மால ஹுப்பன் ஜம்மா. நீங்கள் செல்வத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறீர்கள்? செல்வம் கிடைச்சிட்டு அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்திட்டான்னு சொல்றிய, இந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு நீ என்ன ஏழைகளுக்கு உணவளித்தாயா? அனாதைகளுக்கு நீ மரியாதை செலுத்தினாயா? மாறாக அந்த செல்வத்தை கூட்டி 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 அள்ளி அள்ளி கணக்கு பார்த்து வாயிலை திணிக்க வேண்டும் என்று தான் நினைத்துக் கொண்டு சுயநலத்துக்கு தான் அதை நீ பயன்படுத்துகின்றாய். உன் சுயநலத்துக்கு பயன்படுத்துகின்ற ஒரு செல்வத்தை உனக்கு தந்தது அல்லாஹ் உனக்கு செய்யக்கூடிய கண்ணியம்னு உன்னால் எப்படி நினைக்க முடியுது? அது எப்படி கண்ணியமாக இருக்க முடியும்? இந்த செல்வத்தை நீ பெற்று அதை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து அனாதைகளுக்கு பகிர்ந்தளித்திருந்தால் இதன் மூலம் அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துகிறான், செல்வத்தின் மூலம் அல்ல, அதை நீ பிறருக்கு கொடுப்பதன் மூலம் கண்ணியப்படுத்துகிறான் என்று நினைத்தால் ஒரு பொருள் இருக்கிறது. அந்த செல்வத்தை நீ வாங்கி வைத்துக் கொள்வாய், எண்ணி எண்ணி பூட்டி வைத்துக் கொள்வாய், அதை கொண்டு அனாதைகளுக்கு உரிய மரியாதை செய்ய மாட்டாய், ஏழைகளுக்கு வாரி வழங்க மாட்டாய். ஆனால் அது உனக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய கண்ணியமா? இப்படியா சிந்திக்கிறது? கல்லா, மறுபடியும் சொல்கிறான், சாச்சா அப்படி கிடையாது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா, பூமியை தக்கு தக்கு என்று உடைக்கப்படுகின்ற போது, பூமி தக்கு தக்கு என்று உடைக்கப்படுகின்ற போது, வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, உம்முடைய உம்முடைய ரப்பு அந்த பூமியிடம் வருவான், அதாவது பூமிக்கு கட்டளை பிறப்பிப்பான். வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணி அணியாக வருவார்கள். சஃப் என்று சொன்னால் தொழுகையில் நிற்கிற பாருங்க சஃப், இதுக்கு பேர் தான் சஃப். சஃப் என்றால் அணி. வரிசை என்பது வேறு. வரிசைன்னா கியூ. ரேஷன் கடையில் நிற்கிறோம் பாருங்க, அது அது வரிசை. மலக்குமார்கள் வரிசையாக வருவார்கள்னு சொல்லலை, அணியாக சஃப்பு மாதிரி வருவாங்க. அப்படி அப்படி அந்த மிலிட்ரியில் வருவாங்க பார்த்தீங்களா? மிலிட்ரியில் வரிசையாக வருவாங்க? மிலிட்ரியில் வரிசையாக வர மாட்டாங்க, சஃப்பு அணியாக வருவார்கள். அணியாக இப்படி இப்படி நின்னா அதுக்கு பேர் சஃப்பு, இப்படி நின்னா அதுக்கு பேர் அணி. வல் மலக்கு சஃபன் சஃபா, அணி அணியாக வருவார்கள். வஜீ யௌமஇதின் ஜஹன்னம், நரகம் அந்த நாளில் இழுத்து கொண்டு வரப்படும். ஏன்னா நரகத்துக்கு போனால் இவன் போக மாட்டான், போ போன்னு விரட்டினா போகணும்ல அப்படின்னு நின்றுக்கிட்டு இருப்பான். பாப்பான் அல்லாஹ் தஆலா நரகத்தை இழுத்து கொண்டு வாங்கன்றுவான். நீ இங்கே நில்லு, நேரம் வந்துருச்சுன்னா உன்னை தேடி நரகம் வந்துடும், நீ நிற்கிறதா இருந்தால் நின்றுக்கோ, நரகத்தை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து அதில் உள்ள போடுவான். யௌமைத்தி யதக்கருள் இன்சானு வ அன்னா லஹு திக்ரா, அந்த நாளில் மனிதன் நினைத்து பார்ப்பான், அவனுக்கு சொல்லப்பட்ட அறிவுரைகள் எல்லாம் என்ன ஆயிற்று, இப்படி ஒரு நாள் வரும் கவனமாக இருந்துக்கணும் என்றெல்லாம் சொல்லப்பட்ட அறிவுரைகளை பற்றி அவன் நினைத்து பார்ப்பான். அப்படி சொல்லி முடித்துவிட்டு, யாலைத்தனி கத்தம் துளி ஹயாத்தி, என்னுடைய உலக வாழ்க்கையின் காலகட்டங்களில் இந்த நாளுக்காக நான் நன்மைகளை செய்திருக்க கூடாதா என்று அந்த மனிதன் அப்போது புலம்புவான். இப்படி சொல்லிவிட்டு, யார் அமைதியான ஒரு ஆத்மாவோ, அலைபாயாத, பரபரப்பு அடையாத, செல்வங்கள் கிடைக்கின்ற போது வரம்பு மீறுவது, செல்வம் கிடைக்காத போது முடங்கி விடுவது என்று இரண்டையும் உள்ளத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, அவனுடைய குணங்களை மாற்றக்கூடிய ஒன்றாக யார் கருதுகின்றானோ அவன் அமைதி அடைந்த ஆத்மா அல்ல. செல்வம் வந்தாலும் அது அல்லாஹ் தந்தது, நம்ம சோதிப்பதற்காக தந்தது என்று எடுத்துக்கொள்வான். வறுமை வந்தாலும் அது சோதிப்பதற்காக தந்தது என்று எடுத்துக்கொள்வான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே கேட்டார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பது பெரும் சோதனையா, செல்வத்தை எடுப்பது பெரும் சோதனையா என்று கேட்டார்கள். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் மாணவர்கள்ட்ட, செல்வத்தை கொடுப்பதுதான் பெரும் சோதனை. அது எப்படி, அது என்ன அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்கும்போது, ரெண்டையும் சோதனைன்னு தான் அல்லாஹ் சொல்றான், அதுதான் பயங்கரமான சோதனைன்னு எப்படி சொல்றீங்க, அது எங்கிருந்து எடுத்தீங்க, அந்த ஞானம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்கும்போது சொன்னார்கள், வறுமையை கொடுத்து சோதிப்பதை மனிதன் சோதனை என்று ஒப்புக்கொள்வான். அல்லாஹ் என்ன சோதிக்கிறான்னு சொல்லுவான். எந்த செல்வந்தனாவது அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்து சோதிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றானா?
எந்த ஆரோக்கியமா உள்ளவனாவது அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை தந்து சோதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றானா? நோயாளி மட்டும்தான் சொல்றான், எனக்கு நோயை தந்து அல்லாஹ் சோதிக்கிறான். எந்த பலசாலியாவது அல்லாஹ் எனக்கு மிக பெரும் புஜபலத்தை தந்து என்னை சோதிக்கிறான் பாருங்க, என்ன மாதிரி சோதிக்கிறான் பார்த்தீங்களான்னு யாரும் சொல்றதில்லை. அது சோதனை என்று மனிதன் ஒத்துக்கொள்வதே இல்லை. எனவே சோதனை என்று அந்த மனிதன் ஒத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு பெரிய சோதனையாக செல்வமும் உடல் பலமும் வளமான வாழ்வும் இருக்கிறது. சிலருக்கு ஆண் குழந்தைகளை கொடுப்பது சோதனை, சிலருக்கு பெண் குழந்தைகளை கொடுப்பது சோதனை. பெண் குழந்தைகளை ஒழுங்கா வளர்க்குறானான்னு பார்க்குறான்ல. சில பேருக்கு ஆண் குழந்தைகளை மட்டும் கொடுத்து இவன் ஒழுங்கா வளர்க்குறானா என்று சோதிக்கிறான். சில பேருக்கு ஒழுங்கீனமான பெற்றோரை கொடுத்து சோதிக்கிறான். சில பேருக்கு ஒழுங்கீனமான பிள்ளைகளை கொடுத்து சோதிக்கிறான். சில பேருக்கு ஒழுக்கமான பிள்ளைகளை கொடுத்து சோதிக்கிறான். இப்படியெல்லாம் சோதனைகள் பல ரகத்தை சார்ந்தவை, பல வகையை சார்ந்தவை. இவை எல்லாவற்றையும் ஒரு மனிதன் சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், ஈக்குவலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி சமமாக எடுத்துக்கொள்பவர் தான் நிம்மதியான ஆத்மா. அந்த நிம்மதியான ஆத்மாவை பற்றி அல்லாஹ் சொல்வான், யா ஐய துஹன் நஃப்சுல் முத்துமஇன்னா, அலைபாயாத ஆத்மாவே, அலைபாயாது, பரபரப்படையாது. பணத்தை கொடுத்தோடனே ஒரு மாதிரி நெஞ்சு விடைச்சி போறது, கொஞ்சம் பணத்தை கையில் எடுத்தோடனே அப்படியே சுருங்கி போறது, இப்படியெல்லாம் மனிதன் இருந்தால் அவன் வந்து அவனை வழி நடத்துவது அவனுடைய செல்வம்னு அர்த்தம். ரப்பு தான் அவனை வழி நடத்த வேண்டும், அல்லாஹு தான் வழி நடத்த வேண்டும், குரான் தான் அவனை வழி நடத்த வேண்டும். எது வந்தாலும் சமமாக எடுத்துக்கொள்வது. யா ஐய துஹன் நஃப்சுல் முத்தும இன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக்கு ராலியத்தம் மர்தியா, உமது இறைவனை நோக்கி நீ திரும்பி வா. இர்ஜிஇ என்று சொல்வதற்கு உமது இறைவனை நோக்கி செல்லுன்னு அர்த்தம் இல்லை, மறுபடி வான்னு அர்த்தம். ஏன்னா அங்கிருந்து தான் அவர் போயிருக்காரு, ரப்புட்ட இருந்து தான் அவர் புறப்பட்டு உலகத்துக்கு போயிருக்கிறாரு. மறுபடி ரப்பை நோக்கி திரும்பி வா. இர்ஜிஇ இலா ரப்பிக்கு ராலியத்தம் மர்தியா, அவன் தரக்கூடிய அருட்கொடைகளை பெற்று திருப்தி அடைந்தவனாகவும், நீ திருப்தி அடைந்து விட்டாய் என்பதை இறைவன் திருப்திப்பட்டவனாகவும், ரெண்டு சைடும் திருப்தி வந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஆத்மாவே நீ ரப்பிடம் திரும்பி வா. அல்லாஹ் இந்த உலகத்தில் உங்களுக்கு எதை தந்தாலும் திருப்திப்பட்டுக் கொள்ள வேண்டும். செல்வம் வந்தாலும் திருப்திப்பட்டுக் கொள்ள வேண்டும், சோதனை வந்தாலும் திருப்திப்பட்டுக் கொள்ள வேண்டும். இதுதான் ராதியா. நீங்கள் திருப்தி படும்போது மர்தியாவாக ஆகிறீர்கள். மர்தியா என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை திருப்திப்பட்டுக் கொள்வான்னு அர்த்தம். ராலியானா நீங்கள் அல்லாஹ் தந்ததை கொண்டு திருப்தி அடைந்து கொள்வீர்கள்னு அர்த்தம். சில பேர் வளமான வாழ்க்கையை தந்தால் அல்லாஹ் திருப்திப்பட்டுக் கொள்வார்கள், கொஞ்சம் சங்கடப்படுத்தினால் அல்லாஹ் மேல கோபித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். எனவே ஃபதுஹுலி ஃபி இபாதி, என்னுடைய அடியார்களின் கூட்டத்தோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். யாரு இரண்டையும் சமமாக எடுத்துக் கொள்கிறீர்களோ அவர்கள்தான் என்னுடைய அடியார்களின் கூட்டத்தில் சேர முடியும்.
என்னுடைய அடியார்களின் கூட்டத்தில் யார் சேர்கிறீர்களோ அவர்கள் தான் ஃபதுகுலி ஜன்னதி, என் சொர்க்கத்துக்குள்ளும் போக முடியும். என்னுடைய அடியார்களுக்கு தான் நான் சொர்க்கத்தை வச்சிருக்கிறேன். என்னுடைய அடியார்களாக நீங்க எப்போ ஆக முடியும்னா நான் தந்ததை கொண்டு திருப்தி அடையும் போதுதான். திருப்திக்கு நீங்கள் ஒரு அளவுகோல் வைத்துக்கொண்டு இப்படி ரப்பு என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா அது திருப்தி, நான் திருப்திப்படுவேன், என்கிட்ட இப்படி நடக்காட்டி உன் மேலே கோவப்படுவேன் என்று இருந்தால் நீங்கள் என்னுடைய அடியார்கள் அல்ல. என்னுடைய அடியார்கள் எப்போது நீங்கள் இல்லை என்று ஆகிவிட்டீர்களோ அப்போது என் சொர்க்கத்தை கிளைம் பண்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸும் இல்லாமல் போய்விடுகிறது என்கிற ஒரு முக்கியமான செய்தியை அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளின் மீது ஒரு மனிதன் எப்படிப்பட்ட பார்வைகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அங்கே உணர்த்துகின்றான். சிலருக்கு அழகு ஒரு சோதனை, சிலருக்கு அழகு ஒரு சோதனை. அந்த அழகு என்கிற சோதனை யூசுப் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த அழகு இருக்கே, அது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சோதனையாக அல்லாஹ் அமைத்தான். சிலருக்கு அழகை தந்திருப்பது அவருக்கு சோதனையாக அமைப்பான். சிலருக்கு அழகை கொடுத்து மற்றவர்களுக்கு சோதனையாக்குவான். உங்களுக்கு செல்வத்தை தந்ததன் மூலம் உங்களை அவன் சோதிக்கிறானா, உங்களுக்கு தந்ததன் மூலம் உங்களுடைய அண்ணன் தம்பி சொந்தக்காரன் மச்சான் மாப்பிள்ளை ஒண்ணு விட்ட சித்தப்பாவை சோதிக்கிறானா, நமக்கு தெரியாது. அது எப்படி நமக்கு செல்வத்தை தந்து அவங்களை எப்படி சோதிக்கிறான்னா, அவர்களுடைய அவர்கள் பொறாமைப்படுகிறார்களா அல்லது உங்களை பார்த்தவர்கள் நம்மள ஒரு ஆள் தானே வாழ்ந்துட்டு போறாருன்னு மகிழ்ச்சி அடைகிறார்களா என்று அல்லாஹ் சோதிக்கிறான். மொத்தத்தில் எல்லாமே சோதனை வட்டத்துக்குள் தான் இருக்கிறது. சோதனை இருக்கிற வட்டத்துக்குள் தான் எல்லோரும் இருக்கின்றீர்கள். எனவே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த சோதனையை வெல்ல வேண்டுமானால் எல்லாவற்றையும் அல்லாஹ் தந்தது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி எடுத்துக்கொண்டால் நீங்கள் ராலியா. எப்போது நீங்கள் ராலியாவோ அப்போது நீங்கள் மர்தியா. எப்போது நீங்கள் மர்தியாவோ அப்போது நீங்கள் அல்லாஹ்வுடைய அடிமை. எப்போது நீங்கள் அல்லாஹ்வுடைய அடிமையோ அப்போது நீங்கள் சொர்க்கம் போவீர்கள். இப்போ சொர்க்கத்தை போறதுக்கு தான் இவ்வளவு சிந்த சிந்தனைகளில் உங்களுக்கு மாற்றம் இருக்க வேண்டும். பிறகு யூசுப் அல் கர்தாவி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்நியத் என்ற ஒரு ஒரு நூல் இருக்கிறது, அவருடைய இந்நியத்தை பற்றி ஒரு கிதாப் எழுதியிருக்கின்றார்கள். ஒரே சஃபில் ஒரே இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் முன் சஃபிலே தான் நிற்பாங்க எல்லாரும். ஒன்றாக ஒரே இமாமுக்கு பின்னால் ஒரே கிராத்தை கேட்டு தொழக்கூடிய ஒருவருக்கு ஆயிரம் மடங்கு நன்மையும் இன்னொருவருக்கு ஜீரோவும் கிடைக்கிறது. நீயத்தை பொறுத்து எண்ணம் தான் முக்கியமானது. இந்த சூரா நமக்கு அமல்கள் எதை பற்றியும் சொல்லவில்லை. ஏதாவது அமல் சொல்லப்பட்டிருக்கா? ஏதாவது தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? இந்த சூரா முழுக்க முழுக்க சொல்வது என்னவென்றால், சூரத்துல் ஃபஜ்ர் எண்ணங்களை தூய்மையாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் இன்னொருவனுக்கு கொடுக்கக்கூடிய அருட்கொடையை நீங்கள் நல்ல விதமாக நினையுங்கள். உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடையை ஆணவத்தின் ஒரு கருவியாக நீங்கள் பயன்படுத்த முற்படாதீர்கள். எண்ணம் தூய்மையானால் அல்லாஹ்வுடைய அடிமை, அதனால் சொர்க்கத்தை அடைய முடியும் என்பதை அல்லாஹ் இந்த அத்தியாயம் முழுக்க நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றான். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.